வணக்கம் நண்பர்களே. நாம் அறிந்த இந்த உலகம் அழகானது. ஆனால் சில உயிர்கள் வாழ்வதற்கே போராடுகின்றன. உலகின் மிக பெரும் ஆபத்தான நிலையில் உள்ள 5 விலங்குகளை இன்று நாம் சந்திக்கப் போகிறோம். இது வெறும் பட்டியல் அல்ல. இது அவர்கள் வாழ்வும் மரணமும் குறித்த உண்மை. தொடங்கலாமா? அமூர் சிறுத்தை என்பது உலகின் மிகவும் அபூர்வமான மற்றும் ஆபத்தான சிறுத்தை இனங்களில் ஒன்று. இது ரஷ்யாவின் தீவிர குளிர்பகுதிகளில் வாழும் சிறுத்தை இனமாகும். ரஷ்யா, சீனா, சில தெற்கு பகுதிகள் மற்றும் கடந்த காலங்களில் கொரியா மற்றும் வடகிழக்கு சீனாவிலும் காணப்பட்டது. உடல் முழுவதும் தடிபாக அழகான மஞ்சள் மற்றும் வெள்ளை கலந்த நிறம் காணப்படும். கருப்பு நிற புள்ளிகள் மற்றும் கோடுகளால் ஆன அமைப்பு இருக்கும். நீண்ட கால்கள் மற்றும் தடிமனான கோடையுடன் குளிர் பாதுகாப்பாக்கு ஏற்றவாறு உருவாகியுள்ளது. தனிமை வாழ்வை விரும்பும், அதிகமாக இரவில் செயல்படும். சிறிய விலங்குகள், சிறிய மான், பன்றி போன்றவற்றை வேட்டையாடும். பெரிய பூனை இனத்தில் சேரும் சிறுத்தை இனத்தின் ஒரு வகை. உடல் நீளம் 90 சென்டிமீட்டர் முதல் 140 சென்டிமீட்டர் வரை இருக்கும். வால் நீளம் சுமார் 60 முதல் 90 சென்டிமீட்டர் இருக்கும். உடல் எடை சுமார் ஆண் 32 முதல் 48 கிலோவும், பெண்கள் 25 முதல் 42 கிலோவும் இருக்கும். கருப்பை காலம் சுமார் 90 முதல் 105 நாட்கள் வரை. ஒரு முறை 1 முதல் 4 குட்டிகள் வரை பிறக்கும். தாய் சிறுத்தை குட்டிகளை 2 ஆண்டுகளுக்கு பராமரிக்கும். அமூர் சிறுத்தை உலகில் வாழும் மற்ற சிறுத்தை இனங்களைக் காட்டிலும் மிகவும் நீளமான மற்றும் தடிமனான கோடைகள் கொண்டுள்ளது. ஏனெனில் அது கடும் குளிரில் வாழ்வதற்கேற்ப மாற்றம் பெற்றுள்ளது. மிகச் சிறந்த குதிக்கும் திறன் கொண்டது. ஒரே பாய்ச்சலில் 10 மீட்டர் தூரம் வரை குதிக்க முடியும். IUCN Red List மிகவும் ஆபத்தானது என்ற வரிசையில் உள்ளது. உலகில் மொத்தமாக 100க்கும் குறைவான அமூர் சிறுத்தைகள் மட்டுமே உள்ளன. சிறந்த பாதுகாப்பு முயற்சிகளால் கடந்த சில ஆண்டுகளில் சிறிதளவு எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. மனிதர்களால் காட்டுகளை நாசம் செய்தல், தோலுக்காக மற்றும் எலும்புகளுக்காக சட்டவிரோத வேட்டையாடல் போன்றவற்றால் இதன் எண்ணிக்கை குறைந்தது. Land of the Leopard National Park ரஷ்யாவில் அமைக்கப்பட்டது. கைதியில் இனப்பெருக்க திட்டங்கள், வனவிலங்கு கண்காணிப்பு, சென்சார் கேமராக்கள் மூலம் பாதுகாப்பு, மக்கள் விழிப்புணர்வு இயக்கங்கள் போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அமூர் சிறுத்தையை பாதுகாப்பது என்பது இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கும் உலக உயிரினங்களின் பன்மையை காப்பதற்கும் நம்முடைய கடமையாகும்.
டாபனுலி ஒராங்குட்டான் என்பது உலகின் மிகவும் அபூர்வமான மற்றும் சமீபத்தில் கண்டறியப்பட்ட ஒராங்குட்டான் இனமாகும். இது உலகின் எண்ணிக்கை குறைந்த பெரிய குரங்குகளுள் ஒன்றாகும். பெரிய குரங்கு இனத்தைச் சேர்ந்தது. ஒராங்குட்டான் இனத்தில் மூன்றாவது வகை. மற்ற இரண்டு வகைகள் சுமாத்திரா ஒராங்குட்டான் மற்றும் போர்னியோ ஒராங்குட்டான். உயரம் சுமார் 1.2 முதல் 1.5 மீட்டர் வரை இருக்கும். எடை ஆண் ஒராங்குட்டான் சுமார் 50 முதல் 90 கிலோ வரை இருக்கும். பெண் ஒராங்குட்டான் சுமார் 30 முதல் 50 கிலோ வரை இருக்கும். விரிவான முகம் மற்றும் தடிமனான முடி கொண்டது. சற்று சுமாத்திரா ஒராங்குட்டான் உடல் அமைப்பை ஒத்தது. ஆண்களுக்கு பரந்த கன்னங்கள் மற்றும் ஆழமான குரல் சப்தம் உள்ளது. சுமாத்ரா தீவு, பாடாங் சிட்டிம்போங் அருகே உள்ள பாடங் லாவாங், இந்தோனேசியா போன்ற இடங்களில் வாழ்கிறது. பெரும்பாலும் மரங்களில் வாழும். தனிமையில் வாழும் இயல்புடையது. பழங்கள், இலைகள், பூக்கள், சிறிய பூச்சிகள் ஆகியவை உணவாகும். ஆண்கள் மிகவும் பெரிய நிலப்பரப்பை பராமரிக்கிறார்கள். கருவுற்ற காலம் சுமார் 8.5 மாதங்கள். ஒரு தடவையில் ஒரு குட்டி மட்டுமே பிறக்கும். தாயோராங்குட்டான் தனது குட்டியை சுமார் 6 முதல் 8 ஆண்டுகள் வரை பராமரிக்கும். ஒவ்வொரு 7 முதல் 9 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே இனப்பெருக்கம் நிகழும். மிகவும் மெதுவான இனப்பெருக்க விகிதம். IUCN Red List மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. உலகளவில் உள்ள மொத்த டாபனுலி ஓராங்குட்டான் எண்ணிக்கை 800க்கும் குறைவாகுள்ளது. வாக்கிட்டா என்பது உலகின் மிகவும் அபூர்வமான கடல் ஜீவிகளில் ஒன்று. இது ஒரு சிறிய திமிங்கில வகையைச் சேர்ந்தது. தற்போது இது மிக அதிக அழிவின் ஆபத்தில் உள்ள உயிரினமாகும். இது ஒரு கடல் உயிரின வகை, புறா வகை திமிங்கில இனத்தைச் சேர்ந்தது. உயரம் சுமார் 1.2 மீட்டர் முதல் 1.5 மீட்டர் வரை இருக்கும். எடை சுமார் 40 முதல் 55 கிலோ இருக்கும். தோல் நிறம் பச்சை சாம்பல் கலந்த மேல்புறம் வெளிர் வெள்ளை வயிற்றுப் பகுதி. கண்கள் மற்றும் வாயின் சுற்றிலும் கருப்பு நிற வளையங்கள் உள்ளன. மேற்கு மெக்சிகோவின் பசிபிக் கடலுக்குள் உள்ள நார்த்தன் கல்ஃப் ஆஃப் கலிபோர்னியா வளைகுடாவில் மட்டுமே வாழ்கிறது. உலகின் மிகவும் குறுகிய பரப்பில் வாழும் கடல் திமிங்கில இனமாகும். மிகவும் ஓய்வான மற்றும் மௌனமான உயிரினம். சிறிய மீன்கள், இறால்கள் மற்றும் ஓட்டைக்கோள்கள் ஆகியவற்றை உணவாக உண்கிறது. பெரும்பாலும் தனிமையாக, சில சமயங்களில் சிறிய குழுக்களாக காணப்படுகிறது. ஒவ்வொரு 2 ஆண்டுகளுக்கும் மேலாக மட்டுமே இனப்பெருக்கம் நிகழும்.
ஒரு முறை ஒரு குட்டி மட்டும் பிறக்கும். குட்டிகளை பாதுகாப்பதற்கும் வளர்ப்பதற்கும் தாய் வாக்கிட்டா முக்கிய பங்கு வகிக்கிறது. வாக்கிட்டா 1958 தான் முதன் முதலில் அறிவியல் உலகுக்கு கண்டறியப்பட்டது. இதன் சிறிய உடலும் இனிமையான தோற்றமும் காரணமாக பாண்டா ஆஃப் the சீ என்ற பெயராலும் அழைக்கப்படுகிறது. உலகில் வாழும் மிகவும் குறைந்த எண்ணிக்கையுள்ள கடல் உயிரினங்களில் ஒன்று. IUCN Red List மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. உலகளவில் உள்ள மொத்த வாக்கிட்டா எண்ணிக்கை 10க்கும் குறைவாக உள்ளது. 2024 நிலவரப்படி. வாக்கிட்டா இனப்பெருக்க விகிதமும் மிகவும் மந்தமானது. சட்டவிரோத மீன்பிடி வலைகள், குறிப்பாக டோடோபா எனும் மீனை பிடிக்கும் நுனி வலைகளில் சிக்கி இறக்கின்றன. சட்டவிரோத கடற்றொழில், வாக்கிட்டாக்கள் தவறாக வேட்டையாடப்படுகின்றன. வாழும் சூழ்நிலை, மாசுபாடு மற்றும் கடல் பாதிப்பு. மெக்சிகோ அரசு சில பகுதிகளில் மீன்பிடி தடுப்பு விதித்துள்ளது. வாக்கிட்டா CPR திட்டம் மூலம் வாக்கிட்டாக்களை பாதுகாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. புதிய வகை பாதுகாப்பான மீன்பிடி தொழில்நுட்பங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. வாக்கிட்டா உலகின் மிகச்சிறிய மற்றும் மிகவும் ஆபத்தான திமிங்கல இனமாக இருக்கிறது. அதன் வாழ்விடங்களை பாதுகாக்கும் கடின முயற்சிகளும் மனிதர்களின் பொறுப்பும் மட்டுமே இதன் வாழ்வை மீட்க முடியும். ஜாவா காண்டாமிருகம் என்பது உலகில் மிகவும் அபாயத்தில் உள்ள மற்றும் மிகவும் அபூர்வமான காண்டாமிருக வகையாகும். இது இப்போது உலகில் ஒரே ஒரு இடத்தில் இந்தோனேசியாவின் உஜுங் குலோன் தேசிய பூங்கா மட்டுமே காணப்படுகிறது. ஒரே ஒரு சிறிய கொம்பு மட்டுமே உள்ளது, அதுவும் ஆண் விலங்குகளுக்கு மட்டுமே. தோல் தடிமனாகவும் பல கட்டுகளில் கவசம் போல காணப்படும். சாம்பல் அல்லது பழுப்பு சாம்பல் நிறத்தில் தோல், சிறிது வளைந்த நாக்கு வடிவ மூக்கு, அடர்ந்த மழைக்காடுகள், ஈர நிலப்பகுதிகள். இப்போது இயற்கையில் ஒரே ஒரு இடத்தில்தான் காணப்படுகிறது. உஜுங் குலோன் தேசிய பூங்கா, ஜாவா தீவு, இந்தோனேசியா. அதிக ஈரப்பதமுள்ள தாவர வளமிக்க பகுதிகள் தனித்து வாழும் தனிமனித விலங்கு. அதிகம் சந்திப்பதற்கு அரிதானது. மிகவும் மெதுவாகவும் ஒளிந்தும் வாழும். ஆண்கள் தங்கள் பகுதிகளை முழங்கால் உரசும் அல்லது மலம் சினை மூலம் குறியீடுகள் ஈடுவர். நீந்தவும் மண் குளிக்கவும் விரும்பும். இலைகள், புதர்கள், கொடிகள், மரவிளைகள் இவற்றின் உணவுகள்.
ஒரு நாளைக்கு சுமார் 50 கிலோ வரை தின்றுவிடும். அதிக ஈரப்பதமுள்ள இடங்களில் உணவுக்காக சுற்றி வரும். கருப்பை நிலை 15 முதல் 16 மாதங்கள். ஒரு குட்டி மட்டும் பிறக்கும். தாயுடன் குட்டி 2 முதல் 3 ஆண்டுகள் இருப்பதாலும் இனப்பெருக்கம் மெதுவாக நடைபெறும். இனப்பெருக்க முறை குறைவாகவே உள்ளது. IUCN தரவரிசை மிக அழிவான நிலை. உலகிலுள்ள எண்ணிக்கை 80 மட்டுமே. வேட்டையாடல் மற்றும் வாழிடம் அழிவால் பெரிதும் பாதிக்கப்பட்டது. தற்போது இயற்கையில் ஒரே ஒரு தேசிய பூங்கா இடத்தில் மட்டுமே உயிருடன் உள்ளன. ஜாவா காண்டாமிருகம் உலகில் மிகவும் அரிதாக காணப்படும் பெரிய நிலவிலங்கு ஆகும். சுமார் 10,000 ஆண்டுகளாக புவியில் வாழ்ந்து வருகிறது. கடந்த சில நூற்றாண்டுகளில் மாறாமல் தொடர்ந்து வாழும் உயிரினமாக கருதப்படுகிறது. கொம்புகள் கெராட்டின் என்ற புரதத்தால் ஆனவை, நமது நகங்கள் போன்றவை. ஜாவா காண்டாமிருகம் என்பது உலகில் உயிரியல் மரபில் மிக முக்கியமான மற்றும் பாதுகாக்க வேண்டிய விலங்குகளில் ஒன்றாகும். இப்பொழுது மிகக் குறைவாக உலகில் இருக்கிறது. இதனை எண்ணிக்கையில் பாதுகாக்கும் முயற்சிகள் மிக அவசியம். நாம் அனைவரும் இயற்கையின் பக்கமாக இருக்க வேண்டும். இதுதான் நம் கடமை. காண்டாமிருகத்தை பற்றி முன்னாடி ஒரு வீடியோ போட்டு இருக்கேன். அதுல காண்டாமிருகத்தை பற்றி நிறைய தெரிஞ்சிக்கலாம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. யாங்சே ஜியாண்ட் சாஃப்ட் ஷெல் டர்ட்டில் என்பது உலகின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் அபூர்வமான ஆமை இனங்களில் ஒன்று. இது தற்போது அழிவின் விளிம்பில் உள்ளது. ஆமை வகை கடற்கரை மற்றும் நீர்நில உயிரினம். உலகின் மிகப்பெரிய மென்மையான ஆமை வகையாகும். உயரம்: ஓட்டையின் நீளம் சுமார் 40 முதல் 100 சென்டிமீட்டர் இருக்கும். எடை சுமார் 70 முதல் 100 கிலோ வரை இருக்கும். மென்மையான, தள்ளுபடி செய்யக்கூடிய ஓட்டையுடன் தடிமனற்ற ஓட்டை காணப்படும். வெளிப்புற தோல் பரப்பில் பச்சை கலந்த சாம்பல் நிறம் காணப்படுகிறது. யாங்ட்சி நதி பகுதிகள், சீனாவின் சில பகுதிகள், வியட்நாம் நாட்டின் ஹானாய்க் ஏரி மற்றும் பிற சிறிய நீர்நிலைகளில் தற்போது வெறும் 2 முதல் 3 உயிர் மட்டும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பெரும்பாலும் நீரில் வாழும், மிக அரிதாகவே நிலத்தில் வருவது. மீன்கள், ஈரால் வகைகள் மற்றும் நீர் உயிரினங்களை உண்ணும். ஆழமான நீர் மற்றும் களங்கமில்லாத ஏரிகள், ஆறுகள் போன்ற இடங்களை விரும்புகிறது. இரட்டை இனப்பெருக்கம் மிகவும் கடினம். இயற்கையான முறையில் இனப்பெருக்கம் சாத்தியமில்லை என்றே கருதப்படுகிறது. சில இடங்களில் செயற்கை இனப்பெருக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. IUCN Red List மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. உலகில் வாழும் மொத்த யாங்சி ராட்சத ஓனாமையின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக சுமார் 2 அல்லது 3 மட்டுமே 2024 நிலவரப்படி. நீர்நிலைகளின் அழிவு, டாம் கட்டுமானம் மற்றும் ஆறுகளின் பாதிப்பு, வேட்டையாடல் மற்றும் மருந்து பயன்பாட்டிற்காக பிடிப்பு, மாசுபாடு. தொழில்துறை கழிவுகள் மற்றும் நீர் மாசுபாடுகள் காரணமாக வாழும் சூழல் மோசமாகிவிட்டது. இனப்பெருக்க சிக்கல்கள். மிகக் குறைந்த எண்ணிக்கையால் இனப்பெருக்கம் சாத்தியமற்ற நிலை போன்றவற்றால் அழிகிறது. சீன அரசு மற்றும் வியட்நாம் அரசு இணைந்து பாதுகாப்பு திட்டங்கள் மேற்கொண்டு வருகின்றன. செயற்கை இனப்பெருக்கம் மூலம் இனத்தை மீட்டெடுக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. மீட்புப் பணிகள், வனவிலங்கு பூங்காக்களில் பராமரிப்பு. யாங்சி ராட்சத ஆமை கடும் அழிவின் விளிம்பில் இருக்கும் உலகின் கடைசி பெரிய ஆமை என்றும் அழைக்கப்படுகிறது. 2019இல் சீனாவில் உள்ள கடைசி பெண்ணாமை மரணமடைந்ததால் இனப்பெருக்க நம்பிக்கையில் பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. தற்போது மீதமுள்ள ஆமைகளை பாதுகாக்க உலகம் முழுவதும் முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. ஒவ்வொரு உயிரும் இந்த பூமியின் ஒரு அழகான அங்கமாக இருக்கிறது. ஆனால் அவைகள் வாழ்வும் நம்முடைய செயற்பாடுகளால் துன்புறுகின்றது. ஒவ்வொருவரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இப்போதே விழித்துக் கொள்ளுங்கள். இயற்கையையும் உயிர்களையும் காப்பாற்றுங்கள்.